வாங்க, நம்ம இந்த வீட்டை பார்ப்போம்.
2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1800 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 2+ வீடு. மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்கு, கீழே ஒரு பெட்ரூம் இருக்கு. Hall, car parking, kitchen, dining ஹால்னு சொல்லிட்டு இந்த வீடு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்டீரியர் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூமுக்கு போறதுக்கு வீட்டுக்குள்ளே ஸ்டேர்கேஸ் வச்சிருக்காங்க. ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலும் கிச்சனும் சேர்ந்து ஒன்றா இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூமை பாருங்க, சூப்பராக உங்களுக்கு பால் சீலிங்லாம் பண்ணி கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி இந்த வீட்டில் அருமையாக அந்த ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடிலாம் ஸ்டீலில் பண்ணி நீட்டாக கொடுத்துருவாங்க. மேலே பாருங்க, ஹை சீலிங்கில் உங்களுக்கு லைட்லாம் பண்ணி சூப்பராக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மேலே இருக்க பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்கு, கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்த் பேசிங்கில் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல குவாலிட்டியாக தரமாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த வீட்டை. சூப்பராக இருக்கு வீடு பார்க்க. வாங்க, உடனே முடிங்க. அட்வான்ஸ் ஆயிட்டுனா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஐயோ அட்வான்ஸ் ஆயிட்டுன்னு அப்படின்னு நீங்க கவலைப்படுவீங்க. அதனால சீக்கிரம் வாங்க, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் யெகோவா ரியல் எஸ்டேட் மூலம் இந்த வீட்டை உங்களுக்கு நாங்கள் முடிச்சு தருகிறோம். நேரடி ஓனர் தான், நேரா வாங்க, நேர்ல இருந்து நம்ம பேசி இந்த வீட்டை முடிப்போம். Thank you.